எல்லாருக்கும் வணக்கம். Be positive, spread positivity. நான் உங்கள் வசந்த். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி டைமிங்கோட இம்பார்ட்டன்ஸை பற்றியும், ஒரு வேலையை எதுக்காக Excuse சொல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், அந்த வேலையை எப்படி plan பண்ணி பண்ணணுன்றதை பற்றியும்
குட்டி குட்டி கதைகளோட வீடியோ போட்டிருந்தோம்.
அதோட வீடியோவோட லிங்க்கை ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்குங்க.
நாம் சின்ன வயசில் சைக்கிள் ஓட்டி பழகுன ஞாபகம் இருக்கா? சைக்கிள் எடுத்த உடனே ஓட்டணும், எத்தனை தடவை கீழே விழுந்திருப்போம், எத்தனை தடவை நம்மளுக்கு அடிபட்டிருக்கும். இருந்தாலும் திரும்ப திரும்ப ஓட்டி ஓட்டி பழகி கரெக்டாக ஓட்ட ஆரம்பித்தோம்.
அதே போல் தாங்க நம்மளோட சக்ஸஸும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை பற்றி நாலேஜையும் வளர்த்துக்கணும், அதை டெய்லி ப்ராக்டிஸும் பண்ணணும். ஆமாங்க, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சப்போர்ட்டிங் ஃபேக்டர் practice. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பயிற்சி என்பதன் பொருள் பயில். பயில் என்றால் கற்றுக்கொள்னு அர்த்தங்க. ஒவ்வொரு முறை நாம் பயிற்சி செய்யும் போதும் நமக்கு ஏதாவது ஒரு புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த முறை அதையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ட்ரை பண்ணாலே சக்ஸஸோட பக்கத்தில் நம்மளை அது எடுத்துகிட்டு போகுங்க. வெற்றி பெற நிறைய முயற்சிகள் வேணும்னு தெரிஞ்ச நமக்கு பயிற்சி பண்ணாலே முயற்சிகள் குறையுன்றது மட்டும் புரியவே மாட்டேங்குது. சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸான ஐயா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், சச்சின் டெண்டுல்கர், ஷாருக் கான், ரஜினிகாந்த் இவங்களோட ஹார்ட் ஒர்க்கை பற்றியும் அவங்களோட ப்ராக்டிஸை பற்றியும் நம்மளோட அப்பா அம்மாவோ இல்லை நம்மளோட வெல்விஷர்ஸோ நம்மளுக்கு மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. அதே போல் இந்த வீடியோலையும் அவங்க ஸ்டோரிஸே நான் சொன்னேன்னா இது உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். அதனால் இப்போ இருக்கிற ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி ஒரு அச்சீவரை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இவருக்கு இவர் ஃபீல்டில் என்ட்ராகிறதுக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட் எதுவும் கிடையாது. ஃபேமிலியில் யாராச்சும் இந்த ஃபீல்டில் இருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. இவர் படிப்புக்கும் இவர் செய்கிற வேலைக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஃபீல்டில் என்ட்ரான உடனேயே இவர் ஹை லெவலில் போயிட்டாரான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மேலே போனார். சிவகங்கை மாவட்டம் சிங்கமுடின்ற ஒரு ஊரில் பிறந்த இவர் பள்ளி படிப்பு அங்கேயே முடிக்கிறாரு. திருச்சியில் தன்னோட டிகிரியையும் முடிக்கிறாரு. முடிச்சுட்டு தனக்குள்ளே இருக்கிற தனிப்பட்ட திறமையை வெளியுலகத்துக்கு காட்டுறதுக்காக சென்னைக்கு வர்றாரு. அவருக்குள்ளே இருந்த திறமை என்ன தெரியுமா? மெமிக்ரி. மெமிக்ரி பண்ணணுன்னா எவ்வளோ practice வேணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஒன்று ரெண்டு நடிகர்கள் போல் மட்டும் இல்லைங்க, பல குரல்களில் பேசுவார் அவர். ஆனால் நமக்கெல்லாம் நம்ம குரலே சில சமயம் சொதப்பி விட்டுரும். அவரோட இந்த திறமையால் சின்னதாக ஒரு என்ட்ரி மீடியாவுக்குள்ளே கிடைக்கிதுங்க. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்ட அவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் மெமிக்ரியில் மட்டும் இல்லைங்க, டான்ஸு, ஆங்கரு, சப்போர்ட்டிங் ஆக்டர்னு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது. ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டிலையும் தன்னை நிரூபிக்கிறதுக்காக practice மேலே practice பண்ணி நல்ல ஒரு பெர்ஃபார்மர்னு பேர் எடுத்தார். இப்போ அவர் நம்ம முன்னாடி மாஸ் ஹீரோவாக நிற்கிறாரு. இப்போயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு.
ஆமாங்க, நடிகர் sivakarthikeyan தான். அவரோட இந்த சின்னத்திரை டு வெள்ளித்திரை அசுர வளர்ச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, பெர்ஃபெக்டாக practice பண்ணி பண்ணோம்னா success கன்ஃபார்முங்க. யாரெல்லாம் இதை அக்ரி பண்ணுறீங்க? அக்ரி பண்ணுறவங்க கமெண்டில் அக்ரீடுன்னு மட்டும் போடுங்க. practice பண்ணுறதுனால நமக்குள்ளே செல்ஃப் கான்ஃபிடென்ட் அண்ட் டிசிப்ளின் ரெண்டுமே இம்ப்ரூவ் ஆகுங்க. இது ரெண்டுமே சக்ஸஸ்ஃபுல் பீப்புள்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. சக்ஸஸ்க்கு எந்த ஒரு ஷார்ட்கட்டும் கிடையாது, எந்த ஒரு எலிவேட்டரும் கிடையாது. இங்கக்குள்ளே ஏறின உடனே மேலே போய் நிற்கிறதுக்கு படிப்படியாக தான் நம்ம மே முன்னேறணும். Practice make perfect அப்படின்னு சொல்லுவாங்க. இது பழசுங்க. பட் புதுசு என்ன தெரியுமா? Perfect practice only make perfect. நம்மளோட கோல் உயர்ந்ததாக இருந்தால் மட்டும் போதாதுங்க, அதை அடையிறதுக்கான நாலேஜ் வேணும், ஹார்ட் ஒர்க் வேணும், practice வேணுங்க. So keep practice, keep on practice. வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.